ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தப்பற்று என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் தாயாகி என் உயிர் தந்தையுமாகி என் சர்க்குருவாய் தேயா பெரும்பதம் ஆகி என் சத்திய தெய்வமுமாய் வாயார பாடும் நல் வாக்களித்து என் உள்ளம் மன்னுகின்ற தூய திரு நடராயா சிற்றம்பல ஜோதியனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நடராஜன், திருச்சிற்றம்பலம், சிதம்பரம் இது யாவும் தவம் மூலம், அதாவது காற்றின் இயக்கம் மூலம் கண்ட யோக ஞான அனுபவம், அதாவது பூர்வ ஞான சிதம்பரம். தூய நடராயர் அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், ஒளி இயக்கம், பேரறிவு, பேரம்பலம். இந்த அருள் கருணைய சிவம். இதற்கு முன்னது உள்ள அருள் அன்பே சிவம். சிவம் என்ற சொல் ஒன்று போல் தோன்றும், ஆனால் அனுபவம் மாறுபடுகிறது. நம் ஐயாவுக்கு அந்த இறை அக அனுபவம் மாறுபட்டு நாம் தெளிவாக தெளிவடைய நம் ஐயா கூறுகிறார். இது உத்தர ஞான சிதம்பரம். உத்திரம் என்றால் பதில், ஞானம் என்றால் தெளிவு, சிதம்பரம் என்றால் சிறிய அம்பரமாகிய நம் புருவமத்தியுள் நாம் காண்பது. இதில் எவ்வித மறைப்பும் கிடையாது. முன்னர் கண்டதும் சிற்சபைதான், இப்பொழுது ஐயா கூறுவதும் சிற்சபைதான். ஆனால் இந்த சிற்சபையில் பொற்சபை கடந்து ஞான சபையை ஐயா குறிப்பிடுகிறார். ஞான சபையில்தான் அருள் எனும் கடவுள் தயவால், பெருமானின் ஜீவதயவால் பூரண அறிவை வழங்குகிறார். முன்பு பராபரை அறிவில் எல்லா அறிவும் அடங்கும். ஆனால் இன்று பெரும் சுகவெளி அறிவில் பராபரை அறிவே அடங்கும். எல்லா தெய்வங்களும் அருட்பெருஞ்சோதி உள் அடங்கும்.
மற்ற தெய்வங்கள் மரணத்தை நீக்கக்கூடிய வல்லமை கிடையாது. மரணத்தை நீக்கக்கூடிய வல்லமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கே உரியது. மற்ற தெய்வங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இன்று பெருநெறி ஆகிய உயிர் இரக்கம் உள்ளவர்கள், அறம் மீறாதவர்கள். அதனால் இறைவன் இவர்களுடன் கூடினால் நாம் இதில் பயணிக்கலாம், இல்லைன்னா முடியாது. நாம் போய் சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்கிறது என்பது மிகவும் சிரமமான ஒன்று. ஏன்னா அவர் தான் கூடணும். கூடும் கருணை திருக்குறிப்பை என ஒரு பாடலில் பதிவு செய்வார். தாயாகி என் உயிர் தந்தையுமாகி என்பதற்கு நாம் விளங்க ஞான சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பெருவிண்ணப்பத்தில் இயற்கை உண்மை நிறைவாகி உள்ள ஒரு சுத்த சிவானந்த வெளியில் இயற்கை விளக்க நிறைவாகி விளங்கிய அருட்பெரும் ஜோதி சொரூபராய் இயற்கை இன்ப நிறைவாகி ஓங்கிய சிவானந்த ஒரு திருநடை செய்கையை எல்லா உயிர்களும் இன்பம் படைதற்பட்டு திருவுள திருக்கருணையால் செய்தருளுகின்ற சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே என பதிவு செய்கின்றார். அறிவு என்பது ஆன்ம அறிவு, கல்வியால் பெறும் அறிவு என்பது வேறு. அவ்வாறு ஆன்ம அறிவு ஒரு சிறிதும் கொஞ்சம் கூட இல்லாது அஞ்ஞானம் எனும் இருளில் பெரிய பாசாந்த காரத்தில் நெடுங்காலம் சிற்றணு உயிராய் வெளியே வரா முடியாதபடி கிடந்த அடியேனுக்கு உள்ளொளியாயிருந்து ஆன்ம அணு ஒளி, அந்த ஒளிக்குள் ஒளிதான். இதுதான் ஆன்ம அறிவு. இயற்கையில் ஆன்ம அறிவின் குணம் சத்துவ குணமாகிய கருணை. கருணை இல்லாததால் இருள்வெளியில் சிக்கியுள்ளது ஆன்மா. அப்பாசாந்த காரத்தினின்றும் ஆணவம், கண்மம், மாயை, மாயாமை, மாமாயை அறியாமையிலிருந்து எடுத்து எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் எல்லா பிறப்புகளும் உயிருடைய பிறப்பாகிய ஆறறிவுள்ள இந்த மனித தேகத்தில் என்னை எடுத்து சிறிது அறிவு விளக்கம் செய்வித்து, அதாவது ஆன்ம அறிவு, தேவரீர் திரு அருள் பெருங்கருணை திறத்தை என்னென்று கூறுவேன் என பதிவு செய்கின்றார். பெரு கருணை என்பது உயிரை இரக்கமே வடிவாகி எந்த உயிரையும் கொல்லாது படைத்து காத்து பக்குவம் அறிவித்து துருசு நீக்குவித்து அருளை வழங்கி மரணமில்லா பெருவாளுக்கு அழைத்து போகக்கூடிய கடவுள் இந்த இயற்கை உண்மை கடவுள். இவரை பற்றி நான் எங்கனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், என்னவென்று சொல்வேன் என்கின்றார் நம் பெருமான். எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளே, உபகாரத்தால் பெற்ற தாய் என்பார் சுக்கில துளியின் கண் என்னையோர் பகுதி பேரணுவிற் பெருகி வெளிப்பட இந்த சுக்கிலத்தில் ஆண்மனு ஒளியை பொருத்தி விருத்திய காலத்திலும் எனக்கு உள்ளொளியாயிருந்து அப்பகுதி பேரணு உருவை சிருஷ்டித்து அருளினீர்கள். சிருஷ்டி என்பது படைத்தல். இந்த பகுதி பேரணு எவ்வாறு வந்தது என உரைநடை பக்கம் 353 8 சிருஷ்டி நியாயத்தில் காண்க. உபசாரத்தால் பெற்ற தந்தையன்பால் ஒருத்தியின் தாயன்பால் ஒருத்தியின் சோனித்திரளில், அதாவது கற்பப்பை இருட்டு அறையில் என் உருவை சேர்க்கும் வரையில் அப்போது அப்போது என் உருவை சிதைப்பதற்கு ஏற்பட்ட துரிசு, பிண்ட துரிசு, பேருயிர் துரிசு எல்லாவற்றையும் நிகிரகம் செய்து காத்தருளினீர் என்கின்றார் ஐயா. தாய் கருப்பையினுள் சேர்ந்து என்னை ஒரு பூத பேரணு உருவில் மயக்கத்தில் விருப்பத்தின் காரணமாக தாயும் தந்தையும் கூடியதால் நாம் பிறந்தோம் என நினைக்கிறோம். அல்ல, தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களுக்கு ஆன்ம அணுவில் உள்ளொளி வைக்கவில்லை எனில் கரு பிடிக்காது, சாவியாகிவிடும். இந்த முதற்கருவை பெருமான் 3915ஆம் பாடலில் கருமுதற் கருவாய், கருவெலாம் காட்டும் கருவாய், அதாவது ஆன்ம அணு ஒளி, கருவெலாம் காட்டும் கருவாய் அதாவது கடவுள், குருமுதற் குருவாய் கடவுள், குரு எல்லாம் கிடைத்த கொள்கையாய், கொள்கையோடு அளவா அருமுதல் அருவாய் அல்லாவாய் அப்பாலாய் அருட்பெருஞ்சோதி தலைவன் மருவி என் உள்ளத்தில் புகுந்தான், அவன் தன் வன்மையை தடுப்பவர் யாரே என்கின்றார். பூத பேரணு என்பது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நம் உடலில் மண் கால், வயிறு நெருப்பு, நீர், நெஞ்சு நெருப்பு, கழுத்து காற்று, ஆகாயம் தலையாக உள்ளது. உருவிற் பெருகிட ஒரு துளி ஆன்ம ஒளி உள்ள விந்து குழந்தை என்னும் வடிவமைத்து வெளியே வருகிறது. இந்த வடிவை அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ செய்ய தெரியுமா என்றால் தெரிய தெரியாது. வெளிப்பட இருத்திய காலத்திலும் எனக்குள் உள்ளொளியாய் அருகிருந்து அப்பகுதி பேரணு உருவை சிருஷ்டித்து அருளினீர் என்கின்றார். இதனை உரைநடை பக்கம் 561, 62 தெளிவாக குறிப்பிடுகிறார். உண்மையான தந்தை உள்ளொளி வைத்த இறைவன், உண்மையான தாய் மேடையிலே வீசுகின்ற மெல்லிய காற்று, தாயிடம் கொண்டு உள்ளொளியை சேர்த்தது இந்த மேடையிலே வீசுகின்ற மெல்லிய காற்று. அதனால்தான் விவகாரத்தால் பெற்ற தாய் தந்தையால் நம்மை காப்பாற்ற வழி கூற தெரியாது. நம்மை இந்த பிறவி பிணியிலிருந்து காப்பாற்ற உண்மையான தாய் தந்தை இயற்கை உண்மை கடவுள் பேரொளி, இயற்கை உண்மை பேராற்றல் என உணர்ந்து 4008ஆம் பாடலில் தாயாகி தந்தையாகி தாங்குகின்ற தெய்வம் தன்னிகர் இல்லாத தனித்தலைவை தெய்வம் என்கின்றார் நம் ஐயா. என் சர்க்குருவாய். இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காவயம், திருச்சிற்றம்பலம்.